நீங்கள் எதை எடுத்தாலுமே அது ஒரு பெரிய ஏற்றம், ஒரு பெரிய பெரிய ஒரு நல்ல, அதாவது ஒரு ஸ்மூத்தாக போகிறதே பிரச்சனையாக இருக்கும். மேசராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறது தெரியும். ஆனால் அதை தாண்டி இந்த மாதம் கொஞ்சம் சொல்லிக்கிற அளவுக்கு சிறப்பான பலன்கள் இல்லை என்றாலும் கூட ஒரு சில விஷயங்களுக்கு இது நல்ல மேன்மையை தரும். யாரெல்லாம் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு வெளியிட அமைப்புகளுக்காக முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு வெளியிட அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதேபோல் ஏற்கனவே வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றீர்களா அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமைகின்ற காலகட்டம். சரிங்களா? ஆக உங்கள் சுயஜாதக தசாபுக்திங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. அது ஒத்துழைக்கணும், அதில் மாற்றமே கிடையாது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கார்த்திகை மாதத்திற்கான பலாபலன்கள். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க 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 சனி மற்றும் புதனினுடைய ஆளுமை நிறைந்த ஒரு மாதம். கோச்சார அடிப்படையில் இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறதே ஒரு 5லிருந்து 10% அதிகபட்சம், அதற்கு மேலே அதற்கு பெரிய பலம் கிடையாது. ஆக நான் என்னதான் இங்கே பலன் சொன்னாலும் உங்கள் சுயஜாதக தசாபுக்தி ஒத்து போகணும், நல்லா போகணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நல்ல ஏற்றங்கள் கிடைக்கும். அதை மனதில் வச்சுக்கிடணும். தசாபுக்தி வெரி இம்பார்ட்டன்ட். அந்த விதத்தில் இந்த மாதம் மேசராசி அன்பர்களுக்கு என்னவெல்லாம் ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, எங்கெல்லாம் நன்றாக இருப்பீர்கள் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? மேச ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த கார்த்திகை மாதம் அன்பு நண்பர்களே ஆகச் சிறந்த மாதம், தொட்டதெல்லாம் துலங்குகின்ற மாதம், ஒரு நல்ல மேன்மையை தருகின்ற மாதம் அப்படிலாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மேசராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறது தெரியும். ஆனால் அதை தாண்டி இந்த மாதம் கொஞ்சம் சொல்லிக்கிற அளவுக்கு சிறப்பான பலன்கள் இல்லை என்றாலும் கூட ஒரு சில விஷயங்களுக்கு இது நல்ல மேன்மையை தரும். யாரெல்லாம் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு வெளியிட அமைப்புகளுக்காக முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு வெளியிட அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதேபோல் ஏற்கனவே வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றீர்களா அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமைகின்ற காலகட்டம். சரிங்களா? ஆக உங்கள் சுயஜாதக தசாபுக்திங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. அது ஒத்துழைக்கணும், அதில் மாற்றமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஜாதக ரீதியாக 12ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் செல்லுகின்றது என்றால் இது நிச்சயமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட அமைப்புகளுக்கு உங்களுக்கு உறுதுணையாக அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதேபோல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் 6ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ 10ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் வெளியூர் போனவங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். அதுலேயும் அந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்க, நான் வெளியூர்லாம் போகலை, நான் உள்ளூரில் தான் இருக்கேன், எனக்கு பலன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சரிவர வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்றதற்கான அமைப்பு வலுவாக இல்லை. இந்த மாதம் கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு ஆசிலேஷன்லேயே தான் இருக்கும். நம்ம தான் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு அன்பு நண்பர்களே. இதனை அடுத்ததாக கேட்கின்ற இடங்கள்லேருந்து டக்கு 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 டக்குன்னு கடன் கிடைக்கும். பேங்க் லோனில், வட்டிக்கு லோன், அந்த மாதிரியான அமைப்புகளில் கேட்கின்ற இடங்களில் கடன் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். உங்கள் ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் செல்லுகின்றது என்றால் கடன் அமைப்புகள் கைகூடி வரும், தாராளமாக முயற்சிக்கலாம். அதே போல் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இந்த கொஞ்சம் தவறான இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, தப்பு பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நிறைய நட்பு வட்டாரங்கள் கிடைப்பாங்க. நிறைய நட்புகள் கிரியேட் ஆகிட்டே இருக்கிற ஒரு காலகட்டம். ஆக அது சரியானது கிடையாது, அது ஒரு தவறான ஒரு அமைப்பு. இருந்தாலும் கொஞ்சம் உங்கள் வீட்டில் பிள்ளைகள் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க, பழக்க வழக்கங்கள் சரியில்லைன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் மேசராசிக்காரங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத நட்பு வட்டாரங்களை சேர்த்து விட்டுரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும், சரிங்களா? ஓப்பனாக சொல்லணும்னு வச்சுங்களேன், இந்த மாதம் ஒரு கோட்சார அடிப்படையில் ஒரு பெரிய யோகத்திற்கான மாதம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் எதை எடுத்தாலுமே அது ஒரு பெரிய ஏற்றம், ஒரு பெரிய பெரிய ஒரு நல்ல, அதாவது ஒரு ஸ்மூத்தாக போகிறதே பிரச்சனையாக இருக்கும். கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயல்பாகவே நல்லா புரிஞ்சுக்கிடுங்க அன்பு நண்பர்களே, இயல்பாகவே மேசராசினியர்கள் இந்த மாதம் முழுக்கவும் அனைத்து விஷயங்களையுமே கவனமாக இருக்கணும். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகள் வலுவாக இருந்தால் மிக நல்லது. ஒருவேளை அது வலுவாக இல்லை என்றால் இந்த காலகட்டம் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க தொழிலில் அகலக்கால் வைக்கவே வைக்காதீர்கள். ஆல்ரெடி என்ன முதலீடு போட்டு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கோ, ஓடுற வண்டி மட்டும் ஓடட்டும், புதுசாக அதில் இன்க்ரீஸ் பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு எதையாவது பண்ணி பொருளாதார ரீதியாக சிக்கல்களை சந்திக்க வேண்டாம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடணும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலை பார்க்கின்ற அன்பர்கள் வேலை செய்கின்ற இடங்களில் உடன் வேலை செய்பவர்களோடு பகைமைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. ஏன்னா இது உடன் வேலை செய்பவர்களோடு அடிக்கடி கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்துகின்றது மாதிரியான ஒரு காலகட்டமாக இருப்பதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நிதானித்திருக்க வேண்டும். நிதானித்திருக்க வேண்டும்ங்கிறது மிக மிக அவசியமான ஒரு அமைப்பு. ஏன்னா தேவையில்லாமல் திடீர்னு வேலை போகிறது, வேலை போயிட்டு கொஞ்சம் சரிவர வேலை இல்லாமல் அலையிறது, இந்த மாதிரியான மாதம் இந்த மாதம் கொஞ்சம் நெகட்டிவான மாதம். ஒருவேளை 6, 8 சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதுன்னா ரொம்ப தொந்தரவு பண்ணும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இப்போ தான் சொன்னேன், இந்த கடன் கேட்கின்ற இடங்களில் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளையோ அல்லது நம்ம ஏதோ ஒரு கவனக்குறைவினால் கடன் தொந்தரவுகளில் போய் சிக்கிறது மாதிரியான ஒரு மாதம். எந்த செலவாயினும், எந்த விழா நடத்தினாலும், எந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறதா இருந்தாலும், எந்த ஒரு செலவு பண்ணுறதா இருந்தாலும் கை கடக்கமாக பண்ணுங்கள். நல்ல விஷயத்துக்காக தானே பண்ணுறோம், நல்ல விஷயத்துக்காக தானே பண்ணுறோம், இதை இப்போ விட்டால் அப்புறம் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அளவுக்கு அதிகமான பொருளாதாரத்தை கடனாக வாங்கி கடன் சுமைகளில் போய் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்பதனை மட்டும் மனதில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க, சரிங்களா? இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக கடன் சுமைகளை ஏற்படுத்துகின்ற காலகட்டம். 6ஆம் இடமோ குறிப்பாக 8ஆம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா எப்படி போய் நம்ம சிக்கிறோன்னே தெரியாது. கடனில் சிக்கிக்கிட்டு திரும்பி பார்த்தா நம்ம முதுகு தண்டுக்கே பயம் வந்துடும், அந்த மாதிரி அமையும். அதனால் கொஞ்சம் கூடுமான வரையிலும் கடன் தொந்தரவுகளை கடன் ஏற்படுத்தாமல் எந்த ஒரு செலவுகளையும் நகர்த்துறது மிக மிக நல்லது.
அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் ஹெல்த் ரிலேட்டடான தொந்தரவுகளை அடிக்கடி ஏற்படுத்தும் மருத்துவ செலவுகள் ஏற்படுகிற காலகட்டம். அப்போ உடல் நிலையில் மேசராசி அன்பர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். ஆக அன்பு நண்பர்களே, மேசராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் உடல்நிலை அமைப்புகளிலும் தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு மாதமாக அமைகிறது. ஒருவேளை 6-8 சம்மந்தப்பட்டு திரும்ப திரும்ப 6-8ஆம் இட தசாபுக்தி தான் நடக்குதுன்னா இந்த மாதம் கொஞ்சம் நெகட்டிவ் அதிகமாக இருக்கும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வேலையில், தொழிலில், பொருளாதாரத்தில், ஆரோக்கியத்தில், குடும்பத்தில், நட்பு வட்டாரங்களில், உறவுகளில் இப்படி தனிச்சு இல்லை, முழுக்க நெகட்டிவான பாவகங்கள் மட்டுமே கோச்சார ரீதியாக மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதம் இயங்குகிறது. அப்போது உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி நல்லா போகுது, ஜாதக ஸ்ட்ராங்காக இருக்குன்னா நீங்கள் இதை பற்றிலாம் கேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது 5% தான். ஒருவேளை உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியும் சரியில்லைன்னா இந்த மாதம் கொஞ்சம் பிரச்சனைகள் பீக்காக இருக்கும். எதை தொட்டாலுமே நம்ம போய் சிக்கிக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீர்கள். தேவையில்லாமல் எந்த ஒரு செயலையும் செய்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள் அன்பு நண்பர்களே. இந்த மாதம் உங்களுக்கு நல்லபடியாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த மாதத்தில் எதுவும் பண்ணாதீங்க, இருக்கிறத வச்சு வண்டி ஓட்டுங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன். நன்றி.